சத்தியமா இருபது வருஷம் கழிச்சு நான் பார்க்குறேன், ஹாப்பியாக இருக்கிறேன் சத்தியமா. நைன்டிஸ் கிட்ஸுக்கு சூப்பரான படம், தைரியமாக தாராளமாக வந்து பார்க்கலாம் சத்தியமா.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த தளபதியை திரும்ப பிக் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப பிளாஸ்ட் ப்ரோ, தேட்டரே பிளாஸ்ட் ப்ரோ. அங்கே ரோகிணி ஸ்கில் ஃபுல்லாக தேட்டர் மேலே தான் விளையாடி இருந்தோம், செம்மையா இருந்துச்சு. சின்ன வயசுல பார்த்தது இப்போ வந்து பார்க்குறேன், செம்மையாகுது. இன்னொன்று என்னன்னா, Good Bad Ugly போச்சு, இப்போதான் வந்துச்சு. ஆனால் தளபதி படம் இப்படிதான் வந்துச்சு. எவ்வளோ கன்ஃபார்ம் வச்சிருவாங்க, கன்ஃபார்ம் நாங்கள் ப்ரோ.
லவ் சீக்வன்ஸ், காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த லவ் சீன் இருக்கீங்க பார்த்தீங்களா, நைன்டிஸுக்கு சூப்பரான இது ப்ரோ. டிராகன் படம் வந்துச்சு பார்த்தீங்களா, டிராகன் படம் டூ கே கிட்ஸுக்கு எப்படி லவ் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் யாருன்னா மிஸ் பண்ணியிருந்தா கன்ஃபார்ம் வந்து பாருங்க. அவங்க லவ் ஸ்டோரி காலேஜ் டைம்ல மிஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும் ப்ரோ. செம்ம ஃபீல் சத்தியமாக.
வேற
லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது
வேற தளபதியோட எந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கத்தி கத்தி பண்ணலாம் பெஸ்ட்டு ப்ரோ. கத்தி பண்ணுங்க சத்தியமா. அது பெஸ்ட் ப்ரோ.
நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
ஓப்பனாக சொல்ல போனா ப்ரோ அப்புறம் விஜய் தான் ப்ரோ சத்தியமா.